அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருட்கொடை அல் குர்ஆன். இதற்கு ஈடு என எதுவுமே இல்லை. இதை அருட்கொடை சொல்லிட்டு நம்ம வெறும் வாயால சொன்னா நமக்கு புரியாது. அதுல இருக்கிற ஒவ்வொரு வசனங்களை எடுத்து ஓதும் போது நமக்கு தெரியும் இது எவ்வளோ பெரிய அருட்கொடை, நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு இது உதவி செய்யுது, எந்த அளவுக்கு வெற்றிக்கான பாதைக்கு நம்ம கொண்டு செல்லுது, நம்முடைய கஷ்டங்களை எப்படி தீர்க்குது சொல்லிட்டு ஒவ்வொரு வசனங்களையும் ஒவ்வொரு சூறாக்களையும் நமக்கு தேவைக்கேற்ப எடுத்து ஓதி வரும்போது நமக்கு தெரியும் இதை விட பெரிய அருட்கொடை வேற எதுவுமே இல்லை சொல்லிட்டு கரெக்டா அந்தந்த வசனங்களை அந்தந்த சூறாக்களை நம்ம எடுத்து ஓதிட்டு வரும்போது வேற எதுவுமே நமக்கு தேவையில்லை லைஃப்ல. ஏன்னா இவங்க கிட்ட போகணும், அவங்களுடைய உதவி, எந்த உதவியும் தேவையில்லை. ஏன்னா நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் இதுல இருக்கு. தாங்க முடியாத கவலை இருக்கா, அதுக்கும் இதுல வசனங்கள் இருக்கு, நிறைய சூறாக்கள் இருக்கு. கடன் பிரச்சனை இருக்கா, அதுக்கும் அல் குரான்ல துவா இருக்கு. நோய் இருக்கா, ஆரோக்கியம் வேண்டி நீங்க உதற இருந்தா அதுக்கும் நோய் நிவாரணிக்கும் சூறாக்கள் இருக்கு. இந்த மாதிரி நமக்கு என்ன தேவைகள் வேணுமோ, வெற்றி வேணுமா, வெற்றிக்கான துவாக்கள் இருக்கு. படிப்பு ஏறலையா, கல்வி அறிவுக்கான துவா இருக்கு. மனசுல வந்து பயம் இருக்கா, தைரியம் இல்லாம இருக்கா, அதற்கும் துவா இருக்கு. இப்படி நம்ம வாழ்க்கைக்கு, அன்றாட வாழ்க்கைக்கு ஒண்ணுன்னா நீங்க நினைச்சு பார்த்தா தெரியும், ஒவ்வொரு தேவைக்கும் அதுல இருக்கிற எல்லா தேவைகளுக்கான ஒரு மருந்துனா கண்டிப்பா அல் குர்ஆன் தான். நம்ம தேவைக்கான மருந்து இதுல இருக்கு. குர்ஆனில் உள்ள மிக சிறந்த துவாக்களை தேர்ந்தெடுத்து நானும் நம்மளுடைய சேனல்ல நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். அந்தந்த தேவைக்கு ஏற்ப நீங்க எடுத்து ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நிறைய பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். இன்னைக்கு நான் சிறப்பான ஒரு சூறாவை தான் சொல்ல போறேன். இந்த சூறாக்களை மட்டும் நீங்க தினமும் ஓதுபவர்களாக இருந்தா உங்க எல்லா தேவைகளும் இதுல உள்ளடங்கிடும். சுருக்கமா சொல்லணும்னா உங்களுக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரும், எது மூலமா கஷ்டங்கள் வருதோ, எது மூலமா நம்மளுக்கு பிரச்சனைகள் வருதோ, அது எல்லாத்திலிருந்தும் விடுதலை கிடைக்கும் இந்த சூறாக்களை நீங்க தினமும் ஓதுபவர்களாக இருந்தால். நான் சொல்ல போறது ஒரு சூறா இல்ல, மூணு சூறாக்கள். மூணு சூறா சொன்ன உடனே நீங்க நினைக்க வேண்டாம் ரொம்ப பெரிய சூறாக்கள் மனப்பாடம் பண்ணணும் அப்படிலாம் தேவையே இல்லை. எல்லாருக்குமே தெரிஞ்ச சூறாக்கள் தான். குல் சூறாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது குர்ஆனின் கடைசி அந்த மூணு சூறாக்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த மூணு சூறாக்களை பத்தி தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். எந்தெந்த சந்தர்ப்பங்கள்ல எப்படி நீங்க ஓதுனா உங்க பிரச்சனைகள் வந்து நீங்க விடுதலை பெறலாம், இந்த சூறாக்களை தினமும் ஓதி வந்தால் எப்படி ஒரு சந்தோஷமான ஒரு வெற்றியான ஒரு வாழ்க்கையை நம்மால வாழ முடியும், இது எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்றேன். இந்த வீடியோ நீங்க முழுசா பார்த்தா இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு புரிதல் கிடைக்கும். ஏன்னா நீங்க மேலோட்டமா இதை நீங்க அப்படியே ஓதும் போது அந்த அளவுக்கு உங்களுக்கு புரியாது. ஏன்னா இந்த சூறாக்களை நம்முடைய கஷ்டங்கள் எப்படி தீரும், நிறைய பிரச்சனைகள் இருக்கு, இது எல்லாமே எப்படி இதுல அடங்கும் சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். நான் ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு சொல்றேன். அப்படி சொல்லும் போது உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் புரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஓதும் போது உங்க வாழ்க்கையில என்னைக்குமே இந்த மூணு சூறாக்களை நீங்க விடவே மாட்டீங்க. ஏன்னா அவ்வளவு சிறந்த சூறாக்கள் இந்த மூணு சூறாக்களுமே. காலை மற்றும் மாலை இந்த ரெண்டு வேளையிலையும் இந்த மூணு சூறாக்களை, அதாவது குல் வல்லாஹு அஹது, குல் அவுசு பிரபில் ஃபலக், குல் அவுசு பிரபின் நாஸ், இந்த மூணு சூறாக்களையும் நீங்க மூணு மூணு தடவை ஓதி வரணும். மூணு மூணு முறை ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் நோவினை தரும் எல்லா தீங்குகளிலிருந்தும் உம்மை பாதுகாக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எல்லா தீங்குனா நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் இதுல அடங்கும். நமக்கு எந்த பிரச்சனைகளாம் நமக்கு கஷ்டம் கொடுக்குதோ, எதெல்லாம் நம்மளுக்கு பயத்தை கொடுக்குதோ, எதெல்லாம் நம்ம வாழ்க்கையை பின்னோக்கி கொண்டு போதோ, அது எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் நமக்கு இந்த சூறாக்கள் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அது உண்மை, அனுபவபூர்வமான உண்மை. நீங்க தினமும் ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். நான் இதுல ஒவ்வொரு சூறாவையும் தனித்தனியா சொல்றேன். ஒவ்வொரு சூறாவை ஓதுனா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படி ஃபர்ஸ்ட் நான் தனித்தனியா சொல்றேன். அப்ப சொல்லும் போது உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் புரியும். முதல்ல குல் வல்லாஹு அஹத் சூரா இக்லாஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த சூறா அந்த சூறா ஓதுறதால நமக்கு ரொம்ப பெரிய பலன் கிடைக்கும். ஏன்னா குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதி இந்த சூறாவை மூணு முறை ஓதுனா முழு குர்ஆனை முடித்ததற்கு சமம். அவ்வளவு சிறப்பு இருக்கு இந்த சூறாவை ஓதுறதால. அதோட இல்லாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் இந்த சூறாவை முழுசா பொருள் உணர்ந்து நேசிச்சு ஓதுறாங்களோ அல்லாஹும் அவர்களை நேசிக்கின்றான். நாலே நாலு வரி தான். இந்த நாலு வரிகளை முழுசா பொருள் உணர்ந்து நாம மனசார நேசிச்சு ஓதுனா அல்லாஹுவின் நேசம் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் ஒருவனின் நேசம் மட்டும் நமக்கு கிடைச்சிட்டா போதும். மலக்குமார்களின் நேசம், இந்த உலக மக்களின் நேசம் சொல்லிட்டு எல்லாரோட நேசமும் ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்துடும். நாம ஒருத்தவங்களை தேடி போகணும்னு அவசியமே இல்லை, தன்னால மத்தவங்க நம்மளை தேடி வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பை பெற்றுத்தரும் சூரா இது. மற்ற சூறாக்கள்ல இல்லாத ஒரு சிறப்பு இந்த சூறாக்கு இருக்குன்னா நாலே நான்கு வரி தான். இந்த நான்கு வரிகள்ல அல்லாஹுடைய சிறப்பை முழுசா கரெக்டா சொல்ற வரிகள் எல்லாமே. அதனாலதான் இவ்வளவு சிறப்பு இருக்கு. ஏன்னா குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உமது இறைவன் யார், அவனுடைய பரம்பரை என்ன அப்படி கேட்டபோது இந்த ஒரு அத்தியாயம் இறங்கியது. சிம்பிளா சுருக்கமா நான்கு வரிகள்ல அல்லாஹ்வை பத்தி உணர்த்துகின்ற வரிகள் இது எல்லாமே. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு சூறாவை ஓதுறவங்களை நேசிக்கின்றான். அதனால இப்ப நம்ம காலை மாலை ஓதி வரும்போது மூணு முறை ஓதுவோம்ல, குல் வல்லாஹு அஹத், அது ஓது வரும்போது மூணு முறை ஓதுனா ஒரு குரானை முடிச்சதற்கு சமம். அது எவ்வளவு பெரிய விஷயம் உங்களுக்கு. ஒரு நாலு வரியை ஓதுனா எவ்வளவு பெரிய பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்குது. அதோட இல்லாம அல்லாஹ்வின் நேசம் நமக்கு கிடைக்குது. அடுத்ததாக சூரா ஃபலக். இந்த சூறாவை ஓதுறதால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்குது சொல்லிட்டு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். குல் அஊசு பிரப்பில் ஃபலக். நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
மின் ஷர்ரி மா ஹலக், அவன் படைத்துள்ள ஒவ்வொன்றின் தீங்கிலிருந்தும். இது மனிதர்கள், ஜின்கள், விலங்குகள் சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதையெல்லாம் படைச்சிருக்கானோ அத்தனை படைப்புகளையும் உள்ளடக்கும். இந்த ரெண்டாவது வரியில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் படைத்த அனைத்து படைப்புகளின் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு கேட்குமாறு சொல்கின்றான். இதில் அனைத்து படைப்புகளையும் குறிப்பிட்டு விட்டு மூன்றாவது வரியில் சில படைப்புகளை தனியாக குறிப்பிடுகின்றான். அதாவது வமின் ஷர்ரி காசிகின் இத வகப், மறைத்து கொள்ளும் இருண்ட இருளின் தீங்கை விட்டும், அதாவது இருள் சூழும் இரவு நேரத்தில் ஏற்படும் தீங்கை விட்டும். அந்த நேரத்துல தான் பல தீய சைத்தான்களும் ஆபத்தான விலங்குகள், பூச்சிகள் சொல்லிட்டு எல்லாமே அதிகமா வெளியேறுற நேரம் இது. இந்த வரியின் மூலம் அதிலிருந்தும் நாம் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்கின்றோம். அடுத்த வரி வமின் ஷர்ரி நஃபாசாதி ஃபில் உகத், முடிச்சி போட்டு ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும், அதாவது சூனியக்காரர்களின் தீங்கை விட்டும். அவர்கள் முடிச்சுகளில் சூனியம் செய்து ஊதுவார்கள், அந்த தீங்கிலிருந்து பாதுகாப்பு கேட்கிறோம் இந்த வரியில. கடைசி வரி வமின் ஷர்ரி ஹாசிதின் இஸா ஹசத், பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது உண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன். ஒரு மனிதருக்கு கிடைத்த அருட்கொடை ஒன்று அவனை விட்டு போக வேண்டும் என்று விரும்புபவனே பொறாமைக்காரன். அதற்காக அவனால முடிஞ்ச முயற்சிகளை அவன் எடுப்பான். அவனிடம் இருந்து அவனின் சூழ்ச்சிகளில் இருந்தும் பாதுகாப்பு தேடுவது அவசியம். இதுல கண் திருஷ்டியும் அடங்கும். கண் திருஷ்டியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க நம்மளை பார்க்குற அந்த பொறாமை பார்வை அது மூலமா வெளிப்படுறது தான் கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டி நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த பொறாமை பார்வை, இந்த கண் திருஷ்டி சொல்லிட்டு நல்லா வாழ்ந்துட்டு இருப்போம், நிறைய சறுக்கல்கள், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு இந்த கண் திருஷ்டியும் ஒரு காரணமா இருக்கலாம். நமக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுமோ, நம்ம வாழ்க்கையை கெடுக்க என்ன பிரச்சனைகள்லாம் வருமோ அது எல்லாத்திலிருந்தும் பாதுகாப்பு கேட்கிறோம். இந்த ஒரு சின்ன சூறால அஞ்சு அஞ்சு வரிகள் தான் இருக்கு. அந்த அஞ்சு வரிகளும் நமக்கு தேவையான வரிகள். சூரா ஃபலக் ஓதுறதால நமக்கு இவ்வளவு நன்மைகள் கிடைக்கின்றது. அடுத்ததாக சூரா நாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ், நபியே நீர் கூறுவீராக, மனிதர்களின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன். மலிக்கின் நாஸ், அவனே மனிதர்களின் அரசன். இலாஹின் நாஸ், அவனே மனிதர்களின் நாயன். மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், பதுகியிருந்து வீண் சந்தேகங்களை உண்டாக்குபவனின் தீங்கை விட்டும் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன். அல்லதி யூ வஸ்வீசு ஃபீ சுதூரின் நாஸ், அவன் மனிதர்களின் இதயங்களில் வீண் சந்தேகங்களை உண்டாக்குகிறான். மினல் ஜின்னதி வன்னாஸ், இத்தகையோர் ஜின்களிலும் மனிதர்களிலும் இருக்கின்றனர்.
ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் நம்முடைய இரத்த நாளங்களில் ஓடுகின்றான். நமக்கு ஏற்படுற மனசுல ஏற்படுற அனைத்து கெட்ட எண்ணங்களுக்கும் அவன் தான் காரணம். வீண் சந்தேகங்கள்ல ஏற்படுத்தி நிறைய குழப்பங்களை உண்டாக்குவான். இந்த ஷைத்தான் மட்டும் இல்ல, இதுல சில மனிதர்களும் இருக்கிறாங்க. அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரா மூலமா பாதுகாப்பு கேட்க சொல்றான். ஆஹ் ஷைத்தான் கிட்ட இருந்து நம்ம பாதுகாப்பு கேட்கணும். இதை மாதிரி நம்மளுக்கு பிரச்சனை பண்ற நிறைய மனுஷங்க இருக்கிறாங்க, அவங்க கிட்டயும் பாதுகாப்பு தேடுற மிக சிறந்த ஒரு சூரா இது. சூரா ஃபலக், சூரா நாஸ், இந்த ரெண்டு சூறாவுமே நமக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய சூறாக்கள். இந்த சூறாவில் கூறியுள்ளபடி நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது மூலமா நம்ம பாதுகாப்பு கேட்கலாம். அந்த பிரச்சனைகள் வந்து தான் பாதுகாப்பு கேட்கணும்னு இல்லை. நீங்க வழக்கமா தினமும் இதை ஓதிட்டு வரும்போது எல்லா கஷ்டம் எல்லா பிரச்சனையிலிருந்தும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். கெட்ட எண்ணங்கள் வரும்போது, இருட்டை காணும் போது, ஷைத்தான் நம்மை வீழ்த்தி விடுவான் அப்படி சொல்லிட்டு நினைக்கும் போது, பொறாமைக்காரன் நம் மீது பொறாமைப்படுவான் என்று நினைக்கும் போது, கிரகணம் ஏற்படும் போது, மழை ஏற்படும் போது, புயல் ஏற்படும் போது சொல்லிட்டு என்ன பிரச்சனைகள் என்ன தீங்கு நமக்கு வருமோ அந்த நேரத்துல எல்லாமே இந்த ரெண்டு அத்தியாயங்களை ஓதி பாதுகாப்பு தேடிக்கொள்ளலாம். எதையாவது பார்த்து பயந்தாலோ, உள்ள வந்து சில டைம்ல பட பட படன்னு இருக்கும் பயந்துட்டு, அந்த மாதிரி நேரத்துல தாங்க முடியாத துன்பத்துல கவலையில இருக்கும்போது, மனசுல ஒரு அமைதி இல்லாம படபடன்னு இருக்கும்போது, இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் இந்த ரெண்டு சூறாக்களை ஓதி நீங்க அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடும்போது நிச்சயமா உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஒரு மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூணு சூறாக்களை காலையில மூணு முறை மாலையில மூணு முறை ஓதுனா அவனுக்கு அதுவே போதும், ஒரு மனிதனுக்கு அதுவே போதும், அனைத்து தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறலாம் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள் என்றால் இந்த சூறாக்கள் எந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தது சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டு சூறாக்கள், அதாவது சூரா ஃபலக், சூரா நாஸ், இது இறங்குவதற்கு முன் பல துவாக்களை ஓதி பாதுகாப்பை தேடி வந்தார்கள். என்னைக்கு இந்த ரெண்டு சூரா இறங்கிச்சோ அந்த அத்தனை துவாக்களையும் விட்டுட்டு இந்த ரெண்டு சூறாக்களையும் இறுக பிடித்து கொண்டார்கள். பல சந்தர்ப்பங்களில் இந்த மூணு சூறாக்களை ஓதியுள்ளார்கள். சூரா இக்லாஸ், சூரா ஃபலக், சூரா நாஸ். தனக்கு ஏதாவது உடம்புல காய்ச்சல் ஏற்பட்ட அந்த நேரத்துல இந்த சூறாக்களை கையில ஊதி உடல் முழுவதும் தடவி வந்துள்ளார்கள். அதே போல நாமும் செய்யலாம். ஏதாவது ஜுரம், சளி, உடம்பு வலி அந்த மாதிரி இருக்கிற டைம்ல இந்த மூணு சூறாக்களை ஊதி கையில ஊதிட்டு உங்க உடல் முழுக்க தடவி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் ஷிஃபா கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்ராத் நேரத்துல கூட இந்த சூறாக்களை ஓதி உடல் முழுக்க தடவியுள்ளார்கள். அவ்வளவு சிறப்பான சூறாக்கள் இந்த மூணு சூறாக்கள். அதோடு இல்லாம நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடியும் இந்த சூறாக்களை ஓதி பாதுகாப்பு தேடி வந்துள்ளார்கள். அது எப்படி ஓதணும்னா மூணு சூறாக்களையும் ஓதி கையில ஊதிட்டு உடம்புல க தலை முதல் உடல்ல எந்த இடம்லாம் பரவ முடியுமோ அந்த இடத்துல எல்லாம் படுற மாதிரி அந்த கையாலேயே தேய்ச்சிட்டு கடைசியா பாதம் வரைக்கும் பண்ணணும். இதே மாதிரி மூணு முறை பண்ணியிருக்கிறாங்க. அதனால நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடியும் இந்த மூணு சூறாக்களை நீங்க ஊதலாம். ஆக மொத்தம் காலையில ஒரு மூணு முறை ஓதுங்க இந்த மூணு சூறாக்களையும், மாலையில மூணு முறை ஓதுங்க, கடைசியாக நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த மூணு சூறாக்களையும் மூணு முறை ஓதிக்கிங்க. இப்படி ஒரு நாளுல இந்த சூறாக்களை நீங்க மூணு வேளை ஓதும் போது இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை நீங்க சந்திக்கலாம்.
பல தீங்கிலிருந்து நாம பாதுகாப்பு பெறலாம். மனிதர்களின் தீங்கிலிருந்து மிக முக்கியம் கண் திருஷ்டி, அந்த பொறாம பார்வை, அதிலிருந்து ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் இந்த சூறாவை நாம ஓதி வந்தா. அடுத்ததாக ஷைத்தான், ஜின் இவங்க மூலமா ஏற்படுற குழப்பங்கள், தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். விலங்குகள், பூச்சிகள் இதன் மூலமாவும் நமக்கு நிறைய தீங்குகள் ஏற்படலாம். இந்த சூறாக்களை ஓதி வரும்போது அதனுடைய தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இயற்கை அழிவுகள், புயல், காத்து, மழை சொல்லிட்டு நிறைய இருக்குல்ல, அதை பார்த்தாலும் நம்மளுக்கு அதுவும் ஒரு தீங்கு தானே, நம்மளுக்கு தீங்கு தர விஷயங்கள் தான். அது எல்லாவற்றிலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இந்த மூணு சூறாக்களை நீங்க வழக்கமா ஓதி வந்த, அதனால இனி வரும் ஒரு நாள்ல கூட இந்த சூறாக்களை ஓதாம விட்டுடாதீங்க. மறக்காம ஓத ஆரம்பிங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் தடுமாற்றம் வரும். ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் ஷைத்தான் நல்ல விஷயத்த நம்ம செய்ய விடவே மாட்டான், நிறைய விதத்துல தடுப்பான். ஏன்னா ஷைத்தானோட தீங்கிலிருந்து பாதுகாப்பு தர வசனங்கள் இது எல்லாமே. அதனால அவ்வளவு சீக்கிரம் நம்மள ஓத விட மாட்டான். நீங்க தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் மறக்காம நீங்க ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு வாரம் கழிச்சு நீங்களே நினைச்சா கூட இந்த சூறாக்களை உங்களால ஓதாம இருக்க முடியாது, உங்களுக்கு பழகிடும். அதனால தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்க எல்லா கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்குவான். மூணு சூறாக்களுமே ரொம்ப ரொம்ப சின்ன சூறாக்கள், எல்லாருக்குமே மனப்பாடமா தெரிஞ்ச சூறாக்கள். ரொம்ப மெனக்கெட வேணாம், இதை ஓதுறதுக்கு ரொம்ப டைமும் உங்களுக்கு ஆகாது. தினமும் இதை நீங்க மறக்காம ஓதிட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களை வீழ்த்த யாராலையும் முடியாது, அல்லாஹ்வை தவிர. அல்லாஹ்வின் பாதுகாப்பு என்னைக்குமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூணு சூறாக்களை ஓதி உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்க போகிற பலனை பார்த்து நிச்சயமா நீங்க சொல்லுவீங்க, அல் குர்ஆன் உண்மையாலேயே ஒரு மிகப்பெரிய அருட்கொடை சொல்லிட்டு. அந்த அளவுக்கு பவர்ஃபுல் சூறாஸ் இந்த மூணு சூறாக்களும். குர்ஆனின் இந்த மூன்று அத்தியாயங்களை வழக்கமாக கடைபிடிக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.